வணக்கங்க, நான் உங்கள் தீபா மதனகுமார் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம முருங்கைப்பூ பொரியல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக 2 மினிட்ஸில் செஞ்சிடலாங்க. எங்கள் வீட்டில் முருங்கை மரம் இருக்குது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சைடில் நிறையா செடிகள்லாம் வச்சுருக்கோன்னா அதில் இதுதான் முருங்கை மரம் ஒன்று. இதில் நிறைய காய் இருந்துச்சுங்க. கோலெல்லாம் ரொம்ப சன்னமாக இருந்துச்சு. அதில் இன்னும் காய் பிடிச்சிச்சுன்னா கோலெல்லாம் உடஞ்சிரும். அதனால் சரி பூவையே பொறிச்சு பொரியல் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் பூவை எடுத்து க்ளீன் பண்ணி பொரியல் செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. காயெல்லாம் காமிச்சிருக்கேன். இதில் ரொம்ப சின்னதாக தெரியுது, ஆனால் எங்களோட காய் ரொம்ப பெருசாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். முருங்கை பூவெல்லாம் பொறிச்சிட்டு வந்துட்டேங்க. பொறிச்சிட்டு வந்து இந்த காம்பெல்லாம் இல்லாமல் வெறும் பூவை மட்டும் நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காயட்டுங்க. இந்த முருங்கைப்பூ வந்து ரொம்ப ஈஸியாக 2 மினிட்ஸில் செஞ்சிடலாங்க. இது குழந்தைங்களுக்கும் நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு. இது வந்து அவங்களுக்கு தெரியவே தெரியாது முருங்கைப்பூன்னு நீங்கள் சொல்லவே வேண்டாம். அப்படியே கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா சாப்பிட்ருவாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடலப்பருப்பு போட்டுருவோம். கடலப்பருப்பு நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணங்கட்டுங்க. கடலப்பருப்பு நல்லா வணங்கினோடனே சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா போட்டு அதையும் கொஞ்சம் வணக்கிங்க. அது ரொம்ப வணங்க வேண்டியது இல்லைங்க. ஒரு 2 நிமிஷம் வணங்கினா போதும். வணங்கின பிறகு நம்ம முருங்கைப்பூ கிள்ளியாக கழுவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே போட்டுருங்க. போட்டு ஒரு 2 பெரட்டு பெரட்டிடுங்க. பெரட்டிட்டு இதில் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்கணுங்க. இது பார்த்திங்கன்னா 2 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. முருங்கைப்பூ க்ளீன் பண்ணுறது அவ்வளோ பெரிய வேலையெல்லாம் இல்லை, ரொம்ப ஈஸியான வேலை தான். உங்களுக்கு இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நான் என்னோடய ஈஸியான மெத்தடை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சமையல் எல்லாமே என்னோடய சாம்பார் தூள், மட்டன் மசாலா, மஞ்சள் தூள், மிளகாத்தூளை வச்சு முடிஞ்சிடுங்க. ரொம்ப சிம்பிளாக தான் சமைப்பேன், பட் டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரொம்ப சீக்கிரம் வேலையை முடிக்கணும்னு ரொம்ப சிம்பிளாக தான் செய்வேன், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள். என்னோடய ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். கண்டிப்பாக பிடிச்சிச்சின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தண்ணியை ஊற்றி நான் மூடி வச்சுட்டேங்க. இது நல்லா வேகட்டுங்க. ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷம் வரைக்கும் வேகட்டுங்க. இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வத்திரணுங்க. நம்ம திறந்து பார்த்தா இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா வறுக்கணும். வறுத்தா சிம்மில் வச்சுட்டிங்கன்னா அப்படியே தண்ணியெல்லாம் சுத்தமாக சுண்டிடும். கீரையும் சரி, முருங்கைப்பூ அந்த மாதிரி எந்த டிஷ் செஞ்சாலும் கொஞ்சம் தண்ணி நல்லா இஞ்சி உதிரி உதிரியாக ஆகிற வரைக்கும் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியோடு இருக்கிறத விட இது வந்து குழந்தைங்கனால கண்டுபிடிக்கவே முடியாது. இது முருங்கைப்பூ அப்படிங்கிறதே தெரியாது. நல்லா ட்ரைடாக இருக்கும்போது அது முட்டைக்கோஸ் பொரியல் அந்த மாதிரி டேஸ்ட்டு மாதிரி தான் இருக்கும். அதனால் அவங்க கண்டுபிடிக்க மாட்டாங்க. இப்போ நான் வந்து சாம்பார் தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் மூணையும் போட்டுட்டேங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி சிம்மில் வச்சு இப்படியே வணக்கிட்டே இருந்திங்கன்னா சுத்தமாக தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். வடிஞ்சு அப்படியே பொழு பொழு பொழுன்னு ஆயிரும்.
நம்ம முருங்கை மரத்தில் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், முருங்கைப்பூவு. நாங்கள் முருங்கைக்காயை முத்த விட்டு அதுலேருந்து விதை எடுத்து அதில் இட்லி பொடியும் அரைச்சி சாப்பிட்டுக்குவோம். அது போக முருங்கை விதையாக சாப்பிட்டா சுகருக்கு நல்லதுங்கிறனால முருங்கை விதையும் சாப்பிடுவோம். வீட்டில் ஒரு முருங்கை மரம் இருந்தால் போதுங்க, அது நிறைய ரெசிபிஸ் நம்ம செய்யலாம். இப்போ தண்ணி நல்லா சுண்டிடுச்சுங்க. சுண்டணுன்னா மல்லித்தழை போட்டாச்சு. தேங்காவை போட்டு நல்லா கலக்கணுங்க. பார்த்தா உதிரி உதிரியாக உழுகுது பார்த்திங்களா? அவ்வளோதாங்க, முருங்கைப்பூ பொரியல் ரெடி. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். முன்னேறுவோம்.